வணக்கம்ப்பா. நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு வந்து வாரம் 2 தடவை நல்லெண்ணெய் குளியல் குளிக்கணும். உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் தேய்ச்சி நம்ம நல்லெண்ணெய் குளியல். ஆம்பளை பிள்ளைகளாக இருந்தால் புதன் சனி, பொம்பளை பிள்ளைகளாக இருந்தால் வெள்ளி செவ்வாய். அது அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக சொல்லி வந்தது. இப்போ அதை நம்ம மறந்துட்டோம். எண்ணெய் காய்ச்சுற முறை கூட நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். அதை பார்த்து எண்ணெய் காய்ச்சுங்க. அந்த காய்ச்சின எண்ணெயை உள்ள பூரா உடம்பு ஃபுல்லாக நீங்கள் தேய்ச்சி அரை மணி நேரம் ஊற வச்சு குளிக்கணும். அப்புறம் இந்த பெருவிரலில் நகம், அந்த இந்த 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 விரல் இருக்கு இல்லையா, அந்த பெருவிரலில் உங்களுக்கு கை விரலில் காட்டுறேன், ஆனால் கீழே காலில் பெருவிரலில் இருக்க நகத்தில் வந்து இந்த இடுக்குகளெல்லாம் அந்த நல்லெண்ணெய் போய் அந்த காய்ச்சின எண்ணெய் வந்து ஒரு 2 சொட்டு விட்டு நல்லா நீவி மசாஜ் பண்ணி விட்டுட்டு நம்ம தலை குளிக்கிறோம் இல்லையா எண்ணெய் தேய்ச்சி, அப்பயே நம்ம இதை செய்யணும். இப்படி நல்லா தேய்ச்சி மசாஜ் 2 விரல்களையும் செய்யணும். 2 காலில் இருக்க கட்டை விரல்லையும் அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் அதே மாதிரி அரை மணி நேரம் எல்லாத்துக்கும் வைக்கிறோம்ல உடம்புக்கு, அது மாதிரி அரை மணி நேரம் ஊறின பிறகு நம்ம குளிச்சு வந்தோம்னா வாரம் 2 நாள் ஆகுதா, நம்ம தலைக்கு ஊற்றுற மாதிரியே தான் அன்னைக்கு அதை வச்சுக்கிற வேண்டியதுதான். வச்சு குளித்தோம்னா உள்ளே இருக்க கல்லீரல், மண்ணீரல், வயிறு பகுதி எல்லாத்துலேயும் இருக்க சூடுகள்லாம் தணியும், உடம்பு குளிர்ச்சி அடையும். தொப்புள்ளையும் கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கோங்க. தொப்புள்ளையும் 2 சொட்டு விட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இதுதான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற முறை. இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு சூட்டுனால வர்ற பிரச்சனைகளே வராது, எந்த நோயும் வராது.